Zumba T V.
அனைவருக்கும் வணக்கம். மகாபாரதத்தில் மிக முக்கிய கதாபாத்திரமான சகுனியை பற்றி முந்தைய காணொளியில் பார்த்தோம். அதன் தொடர்ச்சி தான் இந்த காணொளி. மகாபாரத காலத்தில் வட இந்தியா முழுவதையும் ஹஸ்தினாபுரம் ஆட்சி செய்தது. அங்கு குருவம்சம் ஆட்சியில் இருந்தது. பீஷ்மர், சாந்தனு, பாண்டு, திருதராஷ்டர் இவர்கள் அனைவரும் ஹஸ்தினாபுரத்தின் மையத்திலேயே ஆட்சி புரிந்தனர். அந்த சமயம் காந்தார நாடு எல்லைப் பகுதியில் இருந்தது. காந்தாரம் ஒரு சிறிய ராஜ்யம் என்றாலும் அதன் புவியியல் முக்கியத்துவம் காரணமாகவும் வியாபார பாதைகள் அதில் சேர்ந்திருந்ததால் பெரிய நாடுகளுக்கு அது முக்கிய கூட்டாளியாக இருந்தது. ஹஸ்தினாபுரத்துக்கு அடுத்துள்ள சிறிய நாடு நட்பாக இருந்தால் பாதுகாப்பு உறுதி. எதிராக இருந்தால் அது வெளிநாட்டு பகைகளுக்கு வாயில் திறந்துவிடும் அபாயம் இருந்தது. பீஷ்மர் குருவம்சத்தின் பாதுகாப்புக்காக எப்போதும் அரசியல் திருமணங்களை செய்து வந்தவர். அவர் காந்தார நாட்டின் சக்தியையும் அதன் எல்லைப் பகுதியில் உள்ள வியாபார சாலைகளையும் கருத்தில் கொண்டு அந்த நாட்டுடன் உறவு கொண்டிருக்க வேண்டும் என்று நினைத்தார். இதற்காகவே சுபலரின் மகளான காந்தாரியை ஹஸ்தினாபுரத்தின் அரசனாக இருந்த திருதராஷ்டிரனுக்கு திருமணம் செய்து வைத்தார். இது பீஷ்மரின் பார்வையில் ஒரு அரசியல் நன்மை. ஆனால் காந்தார குடும்பத்தின் பார்வையில் ஒரு அவமானம். திருமணத்திற்கு பிறகு காந்தாரி அவளது கணவரை ஏற்றுக்கொண்டாள். ஹஸ்தினாபுரத்தின் மக்களின் மனதை வென்றாள். ஆனால் அவளது குடும்பம், குறிப்பாக சகுனி, இது உள்ளத்தில் பொறுக்கவில்லை. என் சகோதரியை குருடனுக்கு கொடுத்தார்கள், எங்களை அரசியல் விளையாட்டிற்கு பயன்படுத்தி விட்டார்கள் என்ற ஆத்திரம் தீவிரமடைந்தது. திருமணத்திற்கு பிறகு சகுனி அடிக்கடி ஹஸ்தினாபுரம் வரத் தொடங்கினார். முதலில் தன் சகோதரியை பார்க்க வந்தவராகவே அவர் இருந்தார். ஆனால் படிப்படியாக குருவம்சத்தின் அரசியல் நிலையை பல இடங்களில் குறைகளை கண்டார். அவர் கவனத்தில் வந்தது, திருதராஷ்டர் கண் பார்வை இல்லாதவர், அவருக்கு அரசை நடத்த தகுதி குறைவு. இரண்டாவது, பாண்டு அரசராக இருந்தாலும் அவர் காட்டில் வாழச் சென்றார். மூன்றாவது, பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே உட்பகை வளர்ந்தது. இதையெல்லாம் பார்த்த சகுனி, இங்கே நான் விளையாடக்கூடிய நிறைய வாய்ப்புகள் உள்ளன என்று மனதில் உறுதி செய்தார். காந்தார குடும்பம், குறிப்பாக சகுனி, துரியோதனனுடன் மிகுந்த நெருக்கமாக வளர்ந்தார். சிறு வயதிலிருந்தே துரியோதனனின் மனதில் பாண்டவர்களை எதிர்ப்பு என்ற என்ற எண்ணத்தை விதைத்தார். நீதான் உண்மையான அரசர், பாண்டவர்கள் உன்னை தாக்க விரும்புகிறார்கள், நீ எப்போதும் முன்னிலை வகிக்க வேண்டும், அவர்கள் உனக்கு சமம் இல்லை. இந்த வார்த்தைகள் துரியோதனின் மனதில் வேர் ஊன்றினர். பின்னாளில் பாண்டவர்களை எதிர்க்கும் ஒவ்வொரு செயலுக்கும் சகுனி நஞ்சான அறிவுரை காரணமாக இருந்தது. வெளியில் இரு ஹஸ்தினாபுரமும் காந்தாரமும் இரு நாடுகளாகத் தோன்றின. காந்தாரியின் திருமணத்தால் இரு நாடுகளும் நட்பாக இருப்பது போல காட்டப்பட்டது. உள்ளுக்குள் காந்தார குடும்பம் இந்த உறவை ஒருபோதும் மனதுக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை. சகுனி குறிப்பாக ஹஸ்தினாபுரத்தை உள்ளிருந்து உடைக்க வேண்டும் என்று நினைத்தார். திருதராஷ்டிரனுக்கும் காந்தாரிக்கும் பிள்ளைகள் பிறக்கும் நேரம் வந்தது. அப்போது காந்தாரி வயிற்றில் நூறு குழந்தைகள் இருந்தன. அது சாதாரணமல்ல. முனிவர்களும் ஜோதிடர்களும் ஆச்சரியப்பட்டனர். முதலில் பிறந்தவன் துரியோதனன். அவன் பிறந்த தருணத்தில் வானத்தில் கழுகுகள் சத்தமிட்டன. காட்டு மிருகங்கள் அலறின. காற்று பலமாக வீசியது. தீவிரமான தீய அறிகுறிகள் தோன்றின. முனிவர்கள், இந்த குழந்தை குலத்திற்கு அழிவை தரும், உடனே கைவிடுங்கள் என்று கூறினர். ஆனால் திருதராஷ்டிரன், இவன் என் மகன், இவன் என் கண்ணின் வெளிச்சம் என்று அவனை உயிரோடு வைத்தார். இவ்வாறு துரியோதனன் பிறப்பு குரு வம்சத்தின் அழிவு விதையை விதைத்தது. சிறுவயதிலேயே துரியோதனன் பெருமையுடன் வளர்ந்தான். அவன் எப்போதும் நான் அரசனாகவே ஆக வேண்டும், பாண்டவர்கள் என்னை விட எதிலும் மேலே போகக்கூடாது என்று நினைத்தான். பீமன் வலிமையை காட்டினால் அவனுக்கு கோபம். அர்ஜுனன் வில்லாற்றல் கற்றுக்கொண்டால் அவனுக்கு பொறாமை. தர்மன் பேசினால் அவனுக்கு எரிச்சல். இந்த மனநிலையை கவனித்த சகுனி அவனுக்குள் மறைந்து கிடந்த விஷத்தை வளர்க்க முடிவு செய்தார். ஹஸ்தினாபுரத்தின் அரசியல் சூழ்நிலைகளை பார்த்த சகுனி, இது எனக்கான வாய்ப்பு. நான் துரியோதனின் மனதில் நஞ்சை ஊற்றினால் பாண்டவர்களும் கௌரவர்களும் போரில் சிக்கி அழிவார்கள். அதுவே எனது பழிவாங்கலை நிறைவேற்றும் என்று சத்தியம் செய்தார். சகுனி துரியோதனிடம் அன்றாடம் சொல்வதெல்லாம் போரை பற்றிதான். நீதான் உண்மையான வாரிசு. தர்மன் அரசனாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். ஆனால் நீ அரசனாக வேண்டும். பாண்டவர்கள் உன்னைவிட மக்களின் அன்பை பெறுகிறார்கள். அதை நீ தடுக்க வேண்டும். அவர்கள் உன் அரசாட்சியை பறிக்க விரும்புகிறார்கள். துரியோதனன் மனதில் தினமும் இந்த சொற்கள் விதைகள் போல பரவின. அவை சிறிது காலத்தில் வேரூன்றி மரமாக வளர்ந்தன. ஒரு நாள் துரியோதனன், நான் பாண்டவர்களை தோற்கடிக்க என்ன செய்ய வேண்டும் என்று சகுனியிடம் கேட்டார். அதற்கு சகுனி சிரித்தபடி சொன்னார், அவர்களை நேரடியாக யுத்தத்தில் தோற்கடிக்க முடியாது. அவர்கள் வீரர்கள். ஆனால் சதி மூலம் அழிக்கலாம். அவருடைய முதல் திட்டம் அரக்கு மாளிகை. அந்த மாளிகை எரிந்தால் பாண்டவர்கள் அனைவரும் சிக்கி அழிந்து போய்விடுவார்கள். இந்த சதியின் மூலக்காரன் சகுனிதான். பாண்டவர்கள் விதுரரின் உதவியால் தப்பித்தாலும் துரியோதனன் மனதில் சகுனிதான் தனக்கு அரசியல் ஆசான் என்ற நம்பிக்கை உறுதியானது. சகுனி பின்னர் சொன்னார், பாண்டவர்கள் யுத்தத்தில் வல்லவர்கள். ஆனால் அவர்கள் தர்மத்தில் நிற்கும் போது அவர்களை நான் சூதாட்டத்தில் வீழ்த்தி விடுவேன். தர்மன் சூதாட்டத்தில் அடிமையாக மாற்றிக் கொள்வான். அதுதான் உன் வெற்றி. இந்த யோசனை துரியோதனன் மனதில் பெரும் மகிழ்ச்சியை அளித்தது. அவன் சகுனியை முழுமையாக நம்பத் தொடங்கினான். விதுரர், பீஷ்மர், துரோணர் இவர்கள் எப்போதும் துரியோதனனுக்கு நல்ல அறிவுரைகள் கூறினார்கள். பாண்டவர்களை எதிர்க்காதே, சகோதரர்களாக சேர்ந்து வாழ வேண்டும் என்று கூறினர். ஆனால் துரியோதனன் அவற்றை கேட்கவில்லை. அவரது காதுகளில் எப்போதும் சகுனியின் வார்த்தைகள் மட்டுமே ஒலித்தன. சகுனி உள்ளுக்குள் மகிழ்ந்தார். என் பழிவாங்கும் திட்டம் தீபம் போல எரிய ஆரம்பித்துவிட்டது. இந்த துரியோதனன் என் கருவி. அவன் மூலம் பாண்டவர்களையும் குரு வம்சத்தையும் அழித்து விடுவேன் என்று எண்ணினார். தொடரும்.